ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களை இந்த மார்க்கத்தை பேணி வாழும்படி அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அந்த வாழ்க்கையுடைய இறுதியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மரணத்தை படைத்திருக்கின்றான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், அனைத்து நஃப்சுகளும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். மரணம் ஒன்றுதான் அல்லாஹ்வின் அடியார்களே மனிதனினால் தப்ப முடியாத ஒரு விஷயம். இதை அனைவர்களும், முஸ்லிம்கள் அல்லாத அனைவர்களும் சரி, இதை நம்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு படி மேலாக சென்றால் முஸ்லிம்கள் இதை நம்புவது மட்டும் அல்லாமல், இந்த மரணத்தை நம்புவது மட்டும் அல்லாமல், அந்த மரணம் சரியான முறையில் அமைய வேண்டும் என்று நினைப்பதுதான் அறிவாளி. அவன்தான் அல்லாஹ்வை உண்மையாக பயப்படக்கூடிய ஒரு முஸ்லிமாக இருக்க முடியும். அல் ஹௌஃபு மின் சூஇல் காத்திமா. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீகும், கெட்ட மௌத்திற்கு பயப்படுவது, நம்முடைய இறுதி சரியான முறையில் அமைய வேண்டும். நம்முடைய அந்த இறுதி வாழ்க்கை, நம் அடையக்கூடிய நம்மை அடையக்கூடிய அந்த மரணம், நாம் மரணிக்கக்கூடிய அந்த தருணம் நல்ல மௌத்தாக சொல்வார்கள், அவருக்கு நல்ல மௌத்து வந்தது, இவருக்கு கெட்ட மௌத்து வந்தது. கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவது இது மிக முக்கியமான விஷயம். மரணம் நம்மை அடையும் பொழுது, அந்த மரணத்தோடு நாம் மரணிக்கும் பொழுது நல்ல நிலையில் மரணிக்கவில்லை என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, தன் வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்த அந்த இறுதி நிலை தவறான முறையில் போய்விட்டது என்றால் எப்பேற்பட்ட ஒரு கை சேதமாக இருக்க முடியும். மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்கிறது? முதலில் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் அஅமாலு பில் கவாதீம், அமல்கள் யாவும் முடிவை பொறுத்து. நாம் செய்யக்கூடிய அமல்கள் யாவும் கடைசி நேரத்தை பொறுத்து. அமல்கள் ஆரம்பிப்பது முக்கியமல்ல, அந்த நல்ல அமல்களை கொண்டு இறுதியில் முடிக்கிறோமா அல்லது கெட்ட அமல்களை எடுத்துக்கொள்கிறோமா நல்ல அமல்களுக்கு பதிலாக நம்முடைய மரண தருவாயில். அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிம்களே, அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டும். இன்னும் சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அராத அல்லாஹ் பிஅப்தின் பிகைர், இதா அராத அல்லாஹ் பிஅப்தின் கைரா இஸ்தஅமலஹு. அல்லாஹ் தன் அடியானுக்கு நலனை நாடி விட்டான் என்றால் அவனை அமல் செய்ய வைப்பான். இஸ்தஅமலஹு, அவனை அமல் செய்ய வைப்பான். அது என்ன அமல் செய்ய வைப்பான் என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கும் பொழுது, கைஃப யஸ்தஅமிலுஹு யா ரசூலுல்லாஹ், எப்படி அல்லாஹ் அவர்களை அமல் செய்ய வைப்பான் என்றால், யுவஃபிகுஹு லிஅமலின் சாலிஹ் கப்லல் மௌத், தன்னுடைய மரணத்திற்கு முன்னால் சாலிஹான அமலை செய்தவனாக அல்லாஹ் அவனை மரணிக்கச் செய்வான். அல்லாஹு அக்பர். சற்று யோசித்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மரணம் சரியான முறையில் முடிவடைய வேண்டும் என்று ஒரு முஸ்லிம் இந்த நேரத்தில் நினைக்கவில்லை என்றால் அவன் அவன் தோல்வியை நோக்கி நகர்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மரணம் எப்போது வரும் என்பதை நம்மால் அறிய முடியாது. நம்முடைய மரணம், நம்முடைய மௌத் நல்ல மௌத்தாக அமைய வேண்டும், கெட்ட மௌத்தாக அமையக்கூடாது என்றால் அதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். அது என்ன முயற்சிகள்? ஏனெனில் பாருங்கள், அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு நலவை நாடுடைய அடையாளம் மரணிப்பதற்கு முன்னால் சாலிஹான அமல்களை செய்பவனாக அவனை செய்ய வைத்து அல்லாஹ் அவனை மரணிக்க செய்கிறான் என்றால் இதுதான் மாபெரும் நிஅமத். நம் வயதில் நாம் எங்கே இருக்கிறோம்? முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது அகவைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போது மரணம் வரும் என்று தெரியவில்லை. அந்த இறுதியை சரியான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் நினைக்க வேண்டுமா, அல்லது இந்த துனியாவிலே நன்றாக வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்று நினைப்பார்களா? அவரை போல வீடு வேண்டும், வாசல் வேண்டும் என்றே போற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாய மத்தியில் எப்போது நல்ல மௌத்தை நினைத்து வாழப்போகிறோம்? எப்போது நல்ல அமல்களை கொண்டு நம் மரணம் முடிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம்? ஆனால் அல்லாஹ் தன் அடியானுக்கு நலவை நாடுகிறான் என்றால் அவன் நல்ல அமல்களை செய்பவனாக மரணிப்பான். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இதை எங்காவது சிந்திக்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்கள்? இந்த சிந்தனை நம்மிடம் இருக்கிறதா? இந்த துனியாவை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் இந்த சிந்தனை எங்கே இருக்கிறது?
அல்லாஹ்வின் அடியார்களே, நிச்சயமாக நல்ல முடிவுக்கான வழி என்னவென்றால் அந்த முடிவின் தீமையையும் தீய விளைவுகளையும் உண்மையாக பயப்படுவது. அவன்தான் உண்மையிலேயே மரணத்திற்கு பயப்படுகிறான், அவன்தான் உண்மையிலேயே கெட்ட மௌத்திற்கு பயப்படுகிறான். அந்த தீமையும் இதனால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகள் என்ன என்பதை அந்த உயிர் இருக்கும் பொழுது யோசிப்பான், அதற்கான முயற்சிகளை எடுப்பான். வாய் வார்த்தையாக சொல்பவர்கள் அல்ல. மேலும் இவ்வாறு தான் சஹாபாக்கள் இருந்தார்கள், இவ்வாறு தான் தாபீன்கள் இருந்தார்கள், இவ்வாறு தான் நல்ல அமல்களை செய்தார்கள். நல்ல அமல்களை செய்த போதிலும் தமக்கு அதை தவிர வேறு கெட்ட நிலையில் இறுதி நிலை ஆகிவிடுமோ என்று பயப்படுவார்கள். அப்படி என்றால் என்ன? இப்போது செய்து கொண்டிருக்கிற நல்ல அமல் அதுவே உங்களை அழித்து விடக் கூடாது, அதுவே உங்களை அழித்து விடக்கூடாது. நான் இப்போது நல்ல அமல்கள் தானே செய்கிறேன் என்று அப்படி செய்தாலும் சஹாபாக்கள் இறுதி எப்படி இருக்க போகிறது என்று பயந்து கொண்டே இருப்பார்களாம். நாம் பயப்படுகிறோமா? சுப்ஹானல்லாஹ், ஒருவேளை தொழுது விட்டால் ஏதோ சொர்க்கத்தை அடைந்து விட்டோம் என்ற நிலையில் முடிவை கொண்டு வெளியே சென்று விட்டால் பாவத்திற்கு செல்லக்கூடிய மக்களாக ஆகிவிடுகிறோம். சுப்ஹானல்லாஹ். ஆனால் முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் அல்லாஹ்வின் கவனமாக இருங்கள், சிறிய பாவங்களையும் கவனமாக நோக்குவார்கள், சிறிய பாவங்களையும் சிறிய தவறுகளையும் அதை மகத்துவப்படுத்துவார்கள். எப்படி? அதற்கு கண்ணியம் கொடுப்பார்கள். இந்த தவறை செய்து விட்டேன், இந்த சிறிய தவறை நான் திருத்திக் கொள்ள வேண்டும், பெரும்பாவத்தை விட்டு விடுங்கள், அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருவார்கள் என்பதை நாம் சொல்லி மாற வேண்டியது அல்ல. ஆனால் சிறிய பாவங்களை கூட கவனமாக கவனித்துக் கொள்வார்கள். அதிலே விழுந்து விடக்கூடாது. ஒரு முறை செய்து விட்டோம், மற்றும் முறை அதை செய்யாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் மரணம் எப்போது தன்னை வந்து அடையும் என்பதை அவனால் அறிய முடியாது. அது எந்த நிலை என்று நம்மால் சொல்ல முடியாது. எப்படியோ மரணம் வரும் பொழுது நல்ல மௌத்தாக அமைய வேண்டும், கெட்ட மௌத்தாக அமைந்து விடக் கூடாது என்பதில் தன் வாழ்நாள் முழுவதும் முஸ்லீம் செலவு செய்து கொண்டே இருப்பான். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு ஹதீஸை இங்கே நினைவூட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஹதீஸை சற்று சிந்தித்து பாருங்கள். உலகத்தில் மனிதர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியார்கள், புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பற்றி கூறுகிறார்கள். போராளி, மாபெரும் போராளி, மாபெரும் போராளியாக இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த மாபெரும் போராளி இணை வைப்பாளர்களோடு போரடிக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை பார்த்து கூறுகிறார்கள், என்ன கூறுகிறார்கள் என்றால், மக்களை பார்த்து, நரகவாசிகளில் ஒருவரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இதோ இவரை பாருங்கள். போராளி இணை வைப்பாளர்களை போர் செய்கிறார்கள். அந்த போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நரகவாசிகளில் ஒரு மனிதரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இவரை பாருங்கள். ஒரு மனிதர் அந்த நரகவாசி, அந்த மனிதருக்கு பின்னால் யாரை அல்லாஹ் தூதர் சொன்னார்களோ அவர்களை உற்று நோக்கி பின் செல் பின்தொடர்கிறார்கள். போரிலே என்ன செய்கிறார்கள் அவர்கள்? சுப்ஹானல்லாஹ், அவர்கள் போர் முடிவில் காயமடைந்து வேகமாக இறக்க விரும்புகிறார் அந்த மனிதர். என்னை கொல்லுங்கள், நான் செத்து விடுகிறேன் அந்த போரிலே. இன்னும் சொல்ல போனால் அம்பை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறார்? அம்பை எடுத்துக்கொண்டு குத்தி தன் உயிரை தன்னாவே மாய்த்துக் கொள்கிறார், தற்கொலை செய்கிறார்கள். யாரை அல்லாஹ் தூதர் சொன்னாரோ, இவர் நரகவாசிகளில் ஒருவரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இவரை பாருங்கள் என்று அந்த சஹாபி அவரை பின்தொடர்கிறார். அவரோ மரணிப்பதற்கு முற்படுவது என்ற பெயரில் தன்னையே தன் உயிரையே மாய்த்துக் கொள்கிறார். பின்பு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் சொர்க்கவாசிகளின் செயல்களை போலவே செயல்கள் செய்வதாக மக்கள் எண்ணினாலும் உண்மையில் அவர் நரகவாசிகளில் ஒருவராக இருக்கலாம். அதே போல் ஒருவர் நரகவாசிகளின் செயல்களை போலவே செய்வதாக மக்கள் எண்ணினாலும் உண்மையில் அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருக்கலாம். நிச்சயமாக செயல்களின் முடிவு கடைசி செயல்களை கொண்டு நிர்ணயிக்கப்படும். இதுதான் ஹதீஸ். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நாம் ஒரு அமலை இந்த உலகத்திலே செய்து விட்டோம் என்பதினாலேயே நாம் சத்தியத்தில் கடைசி வரை இருப்போம் என்பதை மெய்மறந்து உங்களை மறந்து நீங்கள் திமிரிலே ஆடிவிடாதீர்கள். இதுதான் நிலைமை. மக்கள் எண்ணினாலும் அல்லாஹ் அவருக்கு என்ன எழுதினான் என்பதை நம்மால் அறிய முடியாது. அந்த எழுத்தை நம்மால் அறிய முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால் தான் அதே சமயம் நான் பாவம் செய்கிறேன், நான் செய்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் அதே சமயம் என்னை அவ்வளவு எளிதாக என்னை எடை போட்டு விடாதீர்கள் சகோதரே. பார்த்தீர்களா இந்த ஹதீஸை? நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், இறுதியில் நான் சொர்க்கவாசியாக கூட இருப்பேன். அப்படியா? அப்படி என்றால் இப்படி எடுத்துக்கொள்ளலாமா இந்த ஹதீஸை? இதன் பால் இவ்வாறு அமல் செய்து கொள்ளலாமா? இந்த உலகத்தில் நான் என்னுடைய வாலிப வயதை அனைத்தையும் அல்லாஹ்விற்கு எதிராக பாவத்தை செய்து கொண்டே இருப்பேன். யாராவது ஒரு உபதேசம் சொன்னால் இறுதியை தான் பார்க்க வேண்டும். இப்போது என்ன என்னை வந்து திட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ் தூதர் சொல்லிவிட்டார்கள், அமல்கள் யாவும் முடிவை பொறுத்து. அப்படியா? கவனியுங்கள். இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா, யார் அவர்? இமாம் சுஃபியான். அரசியல் கட்சிகளை தலைவர்களை தெரிந்த நாம் நம்முடைய முன்னோர்கள் மாபெரும் தலைவர்களை மறந்த சமுதாயமாக மாறிவிட்டோம். மாபெரும் தபா தாபியினிலே மிகப்பெரிய ஒரு இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி ஒரு செய்தி வருகிறது, அதை கவனியுங்கள். மாபெரும் இமாம் என்று சொல்லிவிட்டேன். ஒரு நாள் இரவு முழுவதும் அழுது கொண்டிருக்கிறார்கள் ரஹிமஹுல்லா. இரவு முழுவதும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அதிகாலையிடம் அவரிடம் கேட்கப்பட்டது, இமாம் அவர்களே, இவ்வளவு நேரம் அழுதது அனைத்து பாவம் பாவத்தை செய்ததினாலா, பாவத்தை செய்ததினால் ஏற்பட்ட பயத்தினால் அழுகிறீர்களா என்று கேட்கப்படுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, நான் அழுதது பாவங்களுக்கான பயத்தால் அல்ல, என் இறுதி முடிவின் பயத்தால். உண்மையில் அல்லாஹ்வின் அடியார்கள் ஏன் என் இறுதி முடிவின் பயத்தால் நான் அழுதேன் என்று சொல்கிறார்கள். ஒரு மாபெரும் இமாம் அழுகிறார்கள், அல்லாஹ்வை நினைத்து அழுகிறார்கள், பயத்திலே அழுகிறார்கள், பாவம் செய்ததினால் அல்ல.
சுப்ஹான் அல்லாஹ், தன் இறுதி முடிவு எப்படி இருக்க போகிறது என்று. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே கவனியுங்கள். ஒரு மனிதன் சுப்ஹான் அல்லாஹ் உண்மையில் மிகுந்த மார்க்க புரிதலோடு இருப்பவன் யார் என்றால், ஒரு மனிதன் தான் செய்து கொண்டிருக்கும் பாவமே, தன் உலகத்தில் தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவமே தன் இறுதி முடிவிற்கு வேட்டு வைக்கக்கூடியதாக இருந்துவிடும் என்று எண்ணுகிறானோ அவன்தான் உண்மையிலே புத்திசாலி. தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவமே தன்னுடைய இறுதி வரை அது சென்று நல்ல மௌத்திலிருந்து அப்புறப்படுத்தி கெட்ட மௌத்திற்கு வழிவகுக்கும் என்று எப்போது ஒரு முஸ்லிம் நினைக்கிறானோ அப்போது அவன் நினைப்பான், வெறும் முடிவு என்றால் முடிவை அன்று பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்க மாட்டான். இந்த நேரத்தில் நான் செய்யக்கூடிய தவறுகளை திருந்தி வாழ வேண்டும் என்று நினைப்பான். ஏன் அந்த பாவத்தில் ஊறி போய்விட்டான் என்றால் கடைசி வரை தௌபா கேட்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் வழங்க மாட்டான். எத்தனை பேர் தன்னுடைய பாவம் கடைசியிலே அவருக்கு கெட்ட மூத்தாக வழிவகுத்தது. வரலாறை பார்க்கவில்லையா? கேட்டால் பாவங்கள் அனைத்தும் அமல்கள் எல்லாம் இறுதிதான், இறுதியில் பார்த்துக் கொள்ளலாம். இறுதியில் பார்ப்பதற்கு நீங்கள் இறுதியை சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் முதலில். அப்படி இல்லை என்றால் உங்களால் முடியாது. ஒரு மனிதன் மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பான் என்றால் தன்னுடைய பாவமே கெட்ட மௌத்திற்கு வழிவகுக்கும், இறுதியும் கெட்டதாக தீமையாக அமைந்துவிடும் என்று நினைப்பதில் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, தயவு செய்து காலத்தை காரணம் காட்டி விடாதீர்கள். தயவு செய்து எனக்கு வயது இருக்கிறது, இன்று இருப்போம் நாளை இருப்போமா? இன்று உயிரோடு இருக்கிறோம், நாளை உங்களுடைய மரணத்திற்கு உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா? இல்லை. அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் இறுதி நாளை எதிர்நோக்கி இருப்பான் அந்த முஸ்லிம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, இப்படிப்பட்ட மரணம் நல்ல மௌத்தை நினைத்து நல்ல மௌத்தை அடையக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்குவானாக. وهذا ما أقول لكم واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ் நடிகார்களே, இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், பெரும்பாலான மனிதர்களில் மரணம் வரும் பொழுது தீய மௌத்தில் விழுவதற்கான காரணம், அவரை பார்த்தால் நல்ல மௌத்திற்கான அடையாளம் தெரியாமல் இருப்பதற்கு காரணம் நான் என்ன என்று இருக்கிறேன் என்றால், அவர்கள் இந்த உலகத்தில் செய்த கெட்ட அமல்களினால். சுபஹானல்லாஹ், ஏன் பெரும்பாலான மனிதர்களுக்கு அல்லது யாருக்கெல்லாம் கெட்ட மூத்து வருகிறது என்றுடைய அடையாளத்தை நான் பார்க்கும் பொழுது என்ன காரணம்? ஒரே ஒரு காரணத்தை நான் காண்கிறேன். என்ன? இந்த உலகத்தில் அவர் நிறைய பாவத்தை செய்தவராக இருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? எது இறுதியிலே இறுதியிலே உங்களுக்கு எது உதவாமல் இருந்தது? நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது உங்களுடைய பாவத்தை நீங்கள் சிந்திக்கவில்லை. தொடர்ந்து அந்த பாவத்தில் ஊறி போனதால் அது உங்கள் எங்கே வந்து விட்டது? இறுதி நேரத்திலும் உங்களுக்கு வேட்டு வைக்கக்கூடியதாகவே அமைந்து விட்டது. அல்லாஹ்வின் அடியார்களே, கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அடுத்ததாக, இந்த கெட்ட மௌத்தை உடையக்கூடிய மனிதர்களில் நிறைய பேர்களை உலமாக்கள் பிரிக்கிறார்கள். யாருக்கெல்லாம் தீய மௌத், யாருக்கெல்லாம் கெட்ட இறுதிகள், யாருக்கெல்லாம் தீய இறுதி ஏற்படுகிறது என்றால், யாரெல்லாம் தன் சிந்தனையை முற்படுத்துகிறான், குர்ஆனை விட்டுவிட்டு சுன்னாவை விட்டுவிட்டு அதன்பால் சிந்திக்காமல் தன் அறிவை பெருமையாக நினைத்து குர்ஆனுக்கு முரண்பட்டவன் என்ன செய்வான் என்றால், தன் சிந்தனையினால் கடைசியில் நன்மையை சொன்னாலும் சத்தியத்தை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மனம் இருக்காது. இது முதல் வகை. இரண்டாவது வகை, பெருமை அடிக்கக்கூடியவர்கள், கிபரிலே இருக்கக்கூடியவர்கள், தம்பட்டம் அடிக்கக்கூடியவர்கள். அவர்களிடம் சொன்னாலும் சரி அவர்களுக்கும் இந்த தௌஃபீக் கிடைக்காது. மூன்றாவது ஒருவர் இருக்கிறார்கள். இதுதான் இந்த இடத்திலே நாம் பாடம் கற்பிக்க வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, யார் அவர்கள்? யார் அவர்கள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே, வலைஸத்து தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத்தி ஹத்தா இதா ஹதர அஹதுஹுமுல் மௌத் கால இன்னி துப்து அல்ஆன். அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, இந்த மக்களுக்கு தௌபா என்பது கிடையாது. யார் அவர்கள் பாவச் செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள், மரணம் அவர்களை வந்து விட்டால் அப்போது சொல்வார்கள், இப்போது நான் தௌபா செய்துகிறேன். யாரெல்லாம் பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள், மரணம் அவர்களை வந்து நெருங்கி விட்டதற்கு பிறகு இப்போது நான் தௌபா கேட்கிறேன் என்று ஒருவர் சொல்கிறாரோ அவர்களுக்கு தௌபா கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்மிடம் கிபிர் இல்லை, வலில்லாஹில் ஹம்த், அதை எண்ணுகிறோம், சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் பொடுபோக்கு, ஆனால் சுப்ஹானல்லாஹ், இந்த உலக வாழ்வு, இந்த மாயம், இந்த உலகத்திலே மூழ்கி கிடப்பது எதுவரை வந்துவிடும்? கடைசி நேரம் வரை வந்துவிடும். மரணம் நம்முடைய ரூஹை எடுக்கக்கூடிய தருணத்தில் இருக்கும். அப்போது என்ன செய்வார்கள்? நான் இப்போது பாவம், நான் பாவத்தாளியாக நான் இந்த பாவ மன்னிப்பை கேட்கிறேன் என்றால் அவருடைய தௌபத் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இத்துணை பேரிலே இவ்வாறு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை தூரமாக்குவானாக அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் மனம் உவந்து தௌபா செய்பவரும் வேறு வழி இல்லாமல் தௌபா செய்பவருக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதனால் அப்படி என்றால் இறுதியிலே ஒருவர் தௌபா கேட்கிறார் என்றால் அவருடைய பாவ மன்னிப்பு அவருக்கு கிடையாதா என்றால் அப்படி அல்ல.
அந்த நேரத்தில் மனமுவந்து தனக்கு நேரம் இருந்தும் அந்த கடைசி நேரத்தில் உண்மையிலே தன்னுடைய கல்பால் அவர் பாவ மன்னிப்பை கேட்கிறார் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். ஆனால் யாரை பற்றி இங்கே பேசுகிறோம் என்றால், மரணத்தை தன் கண்ணால் பார்த்து விடுவாராம். அதுவரை சத்தியத்தை ஏற்காத ஒருவர் மரணம் தன் ரூஹிலே அடிக்கப் போகிறது, மலக்குமார்கள் தன்னுடைய உயிரை கைப்பற்றப் போகிறார் என்ற அந்த தெரியக்கூடிய தருணத்தில் இன்னி துப்து அல் ஆன், இப்போது நான் பாவ மன்னிப்பை கேட்கிறேன் என்று சொல்பவருக்குத்தான். ஏன் அவர் தன்னுடைய தன்னுக்கு நேரம் இருக்கிறது என்று செய்தார் அல்ல, வேறு வழி இல்லாமல் செய்தார், வேறு வழி இல்லாமல் செய்கிறார். இவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தான் அல்லாஹ்விடம் நாம் அதிகமாக துவா கேட்க வேண்டும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்களுடைய தீனை, எங்களுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனின் பால் எங்களுக்கு நினைவூட்டுவாக, உறுதிப்படுத்துவாயாக. அல்லாஹ்வின் அடியார்களே, சத்தியமான சொல்கிறேன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இறுதியை நினைத்து வாழுங்கள், இறுதியை நினைத்து வாழுங்கள். அந்த இறுதி நல்ல முறையில் அமைய வேண்டும் என்ற அமல்களை செய்யுங்கள். ஒருபோதும் உங்களுடைய நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். இந்த வாழ்க்கை என்னை மாய விட்டதென்றால் நீங்கள் செய்யக்கூடிய பாவமே நாளை கடைசியிலே வந்து உங்களை தடுத்து விடும். தௌபா கேட்பதிலிருந்து அதுவே கெட்ட மௌத்திற்கு வழிவகுத்து விடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. தீய மௌத்திலிருந்து முஸ்லிம்களை பாதுகாப்பானாக. நல்ல அமல்களை செய்யக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்குவானாக. அல்லாஹுல் முஸ்தஆன். إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.